அந்த தெய்வீக சபையில கேட்டான், அண்ணா அன்னவர் யார்? நமது சிறிய தந்தை குமாரர்களாக்கி அன்னவரை சூதுமணி நிற்க வைத்து சூது சட்டத்தான் ஆட வேண்டாம், நாடு வேறத்தை பறிக்க வேண்டாம். அந்த தெய்வீக சபையில் எடுத்து சொன்னவன் யார்? துரியனுடைய தம்பி இளையவன் விக்கர்ணன். அதுக்கு அண்ணா அண்ணவன் என்ன தெரிவித்தான்?
என்ன உரைத்தான்?
என எப்படி என்று நீயா இளையவன், எச்சப்பால் அருந்தவன், நீ இப்படி நீ சொன்ன உன் உன்னுடைய வார்த்தை நான் கேட்பதா?
ஆமா, கேட்பதா?
அப்ப என்று தெய்வீக சபையை விட்டு ஆண்டவன் வெளியே தள்ளி விட்டான். அந்த நேரத்தில் அவன் ஒரு சப்தம் செய்துவிட்டு தவத்திற்கு சென்று விட்டான். அண்ணா, நீங்கள் செய்யக்கூடியது என்னைக்கு இருந்தால் ஒரு நாளைக்கு யுத்தமே சித்தம் என்று நடக்க போகிறேன்.
ஆமா,
அந்த யுத்தத்தால் நாம் அனைவருமே மாறப் போகிறோம். நான் இப்போதே தவத்திற்கு செல்கிறேன் அப்படி என்று சென்று சென்று விட்டான் விகர்ணன் ஒருவன்.
தவத்துக்கு சென்று விட்டான் விக்ரமன்.
ஆமா, இந்த நேரத்திலே ஆண்டவன் எப்படி ஆகிவிட்டானோ அதே போல் கானக சென்று ஆண்டவன் துணை கொண்டு நீங்கள் வெற்றியோடு சென்று வாருங்கள்.
அப்பா, இந்த வார்த்தை நல்லதாக ஒரு வார்த்தை அப்பா. உன்னாலே நாங்கள் உயிர் உயிர் பிழைத்து வந்துட்டோம். இப்போ கண்டிப்பா சொல்லக்கூடிய வார்த்தை எங்களுக்கு நன்றாக பழுக்கும். இந்த வார்த்தை நல்லதப்பா
நீங்கள் வெற்றியோடு மறுபடியும் வந்து இந்திரபிரஸ்தத்தை ஆள வேண்டும்.
நல்லவே அவர்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதோர் வார்த்தை
ஏய் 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 ஏய்
ஒத்திக்கிறாரு. ஆனா அவங்க அப்பா அவங்க அண்ணா கொடுத்ததுக்கு நல்ல வார்த்தை தான்.
ஏய் ஏய்
ஏன்னா சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஏய்
அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அனைவருக்கு மதிப்பு கொடுத்துதான் நாங்கள் அஸ்தினாபுரம் வந்தோம்.
ஏய் மரியாதை கொடுத்து ஏய்
இந்த நேரத்தில் இப்படி நடந்துவிட்டது.
ஏய் ஏய்
அதனால
சரி, உன்னுடைய வார்த்தைக்கோ ஆண்டவருடைய அருளோ பழுத்து விட்டாரோ?
ஏய் ஏய்
எங்களுக்கு அதுவே போதும்.
வெற்றியோடு சென்று வருங்கள்.
ஆகட்டும் போயிட்டு.
ஏய் போய் வருவோம்.
அப்பா பெரியப்பா,
மகனே தர்மநந்தனா, எங்கடாக்கிற நாயனா? எப்படி இருக்கிற
ஆமா
இதே இதே தெரியாத குடிச்சா பரவாயில்ல, கண்ணு இதே தெரியாத போடணும்.
ஆ தெரியாதான் போய்க்குது இப்போ.
ஏன்னா கூட போறான்னா சாலா தந்துங்கண்ணா, ஏன்னா கூட்டாதான்.
எங்க? ஓஹோ, அப்படி அது சமாசாரத்துக்கு.
ஆ
ஆ
மகனே தர்மநந்தனா?
அப்பா,
உன் குரலை கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சுடா நாயனா.
ஆமா ஆமா
கேட்டவே எனக்கு கண்ணு கூட நல்லா இருக்குதா?
எப்படிடா இருக்கிற?
நீ தனி தீவு இருக்கிறல்ல.
ஆமா, ஆள் என்னமோ நல்லா இருக்க ஒரு அளவுக்கு.
எங்கடா விட்டு?
மனதிலே இருக்கக்கூடிய குழப்பங்களை அப்படி ஏற்படுத்தி விட்டாயே.
ஐயா ஆ
அதான் வருத்தம், ரொம்ப வருத்தம் உங்க மேல
சரி.
அப்பா,
ஆ
எனக்கு
ஆ
பதினேழு முச்சிலுக்கை எழுதி கொடுத்தாயே, என்ன வந்து சிரஞ்சீவி போன்றவருக்கு ஜனங்களை வந்தால் உண்டோ?
ஏய் ஏய் ஓ
போல செய்ய தம்பி மார்கள் மண்டபம் வந்து செய்து நிரந்தர போக வந்த நீங்களும் பார்க்க வேண்டும்.
ஏய் ஏய்
அப்படின்னு ஒரு வார்த்தை எழுதி கொடுத்த பாரு,
ஏய்
தெளிவா இது கொடுத்தா தெளிவா.
தெளிவா.
ஆ
ஆனா ஒரு வார்த்தை ஒண்ணு நம்பிக்கையாக, அதாவது பெரிய தந்தையாச்சு, நீ சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைக்கு நல்ல வார்த்தையாச்சு, ஏன்னா மேலும் மேலும் எங்களை வரலாம் சொல்லி வளரதான் சொல்லியிருக்கேன்.
ஏய் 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 ஏய்
ஒரு வார்த்தை அதில் எங்களுக்கு கோடி எத்தனை நடந்தாலும் இல்லவா
ஏய் ஏய்
ஆமா, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரே வார்த்தை சொன்ன ஒரு வார்த்தையை
ஒரு புண்ணியம்.
ஏய்
ஆ ஆமாமா.
அந்த வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நாங்களும் வசாபுரம் வந்தோம்.
தடிக்கொம்பு.
ஆ
அப்படி
ஆ
இடத்திலே
ஏய்
உன்னுடைய மகன் எங்க தம்பி.
ஏய் ஏய்
யாரு உன்னுடைய மகன்? என்ன ஆகுது எனக்கு?
தம்பி.
தம்பி. அந்த தம்பி என்று மாற்ற முடியுமா?
முடியாது
எத்தனை இருந்தாலும் மாற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கும் போது அஸ்தினாபுரத்திலே அழகான மண்டபத்தை செய்து எங்களை பார்க்க முடியாத வர வைத்து அந்த மண்டபத்திலே சூதுகளை நிறுத்தி
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய்
சுதாரி
நாடு நகரமெல்லாம் பறித்து, அதுவும் இல்லாமல் யாராவது
ஆமா. ஏய் ஏய்
என்னுடைய மனைவி உனக்கு என்ன வேணும்?
என்ன பாருமா மருமகா.
மருமக தான்.
சரி,
உன் மனைவிகளையோ மேடையிலே ஏற்றி அங்கத்திலே இருக்கக்கூடிய சேவையான கலந்தாலே
ஏய் ஏய்
உனக்கு பார்வை இல்லைனாலும் அங்க செய்யறாங்க அப்புறம் அந்த வேலை உன் காதிலே கேட்டிருக்குமா இல்லையா?
அங்க வந்த பச்சை மேலி
ஆ
எப்படி என்றால்
அந்த பச்சை பிள்ளை அதுக்கெல்லாம் பெட்டுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு இருட்டி கண்ணு தெரியல கூட இரு செவியால் அவன் சொல்லக்கூடிய வார்த்தையில நான் காதால கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன்.
ஆ
கேட்டுங்க.
வேணாடா, இந்த சூழ்ச்சி செய்ய வேண்டாம், நீயும் மகன் தான் அவனும் மகன் தான்டா, தம்பி பெத்த பிள்ளையா தான் இருக்குது, அவனும் உனக்கு அண்ணன், நீ எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்ன.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் சொன்ன ஏத்துக்கிறானா?
இல்ல.
இப்ப நல்லா கண் தெரிஞ்சுக்கினே சொன்னா கேட்க மாட்டேன்றான். ரெண்டு கண்ணும் தெரியல, ரெண்டு கண்ணும் தெரியல.
நல்லா அறிவாள்றா நீ.
ஆ
நான் என்ன சொன்னா ஏத்துக்க போறான், நான் என்ன சொன்னா ஏத்துக்க போறான்.
கையா.
நான் என்ன செய்வது?
ஆ
அவன் தான் ஆட்சியா இருக்கிறது, கையில் செங்கோல் பிடித்துக் கொண்டு ஆட்சி செய்யறான்.
ஆ
ஆ
அவன் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு தான் நான் போக முடியும்.
ஆ
அதனாலே நான் வாய் பொத்தி கை கட்டி அமைதியாக இருந்தேன்டா.
ம் ம் சரிப்பா, இந்த வார்த்தையை நம்பி வந்தோம், கதிக்கு ஆளாகிட்டோம்.
சரி, ஏ ஏ
இப்போ நாட்டை விட்டு நாங்கள் கானக புறப்பட போகிறோம்.
அப்படியா?
யாரு தெரியுமா?
யாரு?
உன் பிள்ளை அதாவது போட்டிட்ட கட்டளை கஞ்சி நாங்கள் கானக புறப்பட போகிறோம்.
ஏய் ஏய்,
அதனால உங்க ஆசீர்வாதத்தை பெற்று தந்தால் ஏதாவது கானகத்தில் ஒரு புண்ணியம் இருக்கும்.
ஏதாவது நல்லபடியா கொடு, நல்லபடியா கொடு.
எப்படி என்றால் நீங்கள் கானகம் சென்று பதினெண்டு வனவாசம் ஓராண்டு அகவாசம் கைத்தி அது சீக்கிரமா அந்த நாட்டுக்கு வருவீங்க.
அது ஒன்றாவது கொடு. ஆ ஆ ஆ
நீங்க நாட்டை ஆளுவீங்க, எந்த கவலையும் படாதே.
நல்லா சொல்றியா?
ஆ
நான் மனுஷன் நல்லா தான் சொல்றேன்டா.
ஆ ரைட்டு.
அடி வைத்து
நல்லா இரு, நீ ஒரு சட்டு ஓரமா இரு. நான் என் மருமக எங்கிறா
அம்மாட சாமியா,
ஆ பாரு
இல்ல
நீ மருமகன் விட மாட்டா சாமி, தொலாடுற நீ.
பாரு பாரு.
கம்நாட்டி குழந்தை சின்ன பொண்ணு என் மருமக, என் மருமக எப்படிதாங்கிறான்னு எங்கதாங்கிற என் குழந்தா
தம்பியா ஒரு மருமக சாமாத்திர மாதிரி தொலாரு நீ.
எல்லாம் குழந்தை தொட்டு நான் பாத்துக்கிறேன்.
தொலாடுற பாய், மருமக தொலாடுற போ.
மா கண்ணே திரௌபதா நைனா எட்ட வாமா, எப்படி மாங்கிற?
ஆ கூப்பிடாத, கூப்பிடாத அப்பா. டேய் வராத வராத வராத. நல்லா இருக்குது.
உன் மேலே நல்லா இருக்கு மாமா.
ஐயா
நீ தூங்கினாலும் சரி, நான் தூங்கினாலும் சரி, மூச்சு இருந்தாலும் சரி, என் உன் மேலே ஒரே யாங்க எப்படி மாங்கிற நைனா?
ஆ மருமா மேலே மருமா மேலே ஏக்கமா உனக்கா? அடப்பா
அம்மா எப்படி மாங்கிற குழந்தா?
நல்லா இருக்கு மாமா.
தொலா வாமா, தொடு பாப்பா.
சரி, நீ கானகம் சென்று அது சீக்கிரமா நாட்டுக்கு வா. நாட்டுக்கு போய் நீ கானகம் போயிட்டு நாட்டுக்கு வர நேரத்திலே நான் வந்து நாட்டுக்கு தாலி அத்தையா நீ கால நாட்டுக்கு வந்த உடனே ஒரு நாளைக்கு நான் கூட வந்து போமா.
என்ன சாமியா?
எப்படி இருக்குது கோயிலுன்னு பார்க்கலாம்.
அதே போது நீ போய் வேணாம் சாமி.
நீ பண்ணதால தான் இவ்வளவு நடந்திருக்கு.
சாரி, அப்படிதானே?
ஆமா,
நீ சற்று ஒரு ஓரமா இருமா, ரெஸ்ட். மகனே பீமசேனா,
நீ தான் பேசுற.
பெரிய தந்தையே,
எப்படாக்கிற நயனா?
பெரிய தந்தையே, இப்படி வாங்க. இப்படி வந்து கூட்டிக்கோ.
பெரியப்பா ஆமா
ஓ
எப்படி
எப்படாக்கிற நயனான்னு கேட்டேன்.
நீ செய்த சூழ்ச்சியாலே
ஆ
நாடு நகரம் உப்பு சட்டியோடு தோத்து எங்க இங்க எங்க நிக்கிறான்?
ஏ
நடுத்தல் நிக்கிறாங்கப்பா.
நடுத்தல்ல நிக்கிறோம்.
நான் என்ன செய்வது?
யாரு
என்னடா சாவ போற டேய்?
பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழித்து
ஆ
மறுபடியும் நாட்டுக்கு வர போறேன்.
ஆ ஆ
உன் புள்ள என் கரத்தால் தான் மாடிய போறான்.
வேணாண்டா, உனக்கு அண்ணன்டா, வேண்டாம் சொல்லிவிடு.
ஏன்? யாரு
வேணாம், நீ பேசிட்டுங்கடா பங்காளிங்க.
பேசியா?
போடுற கேஸ.
சரி, நீ எப்படி என்றால் கானகம் சென்று நீங்க சீர சிறப்போடு வாழ்ந்து பதினெட்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து இந்திரபிரஸ்தம் வர போறீங்க. நாட்டை நீங்க தான் ஆள போறீங்க.
இந்த நாட்டுல நாங்களே ஆள போலாமா?
ஆமா,
சரி போய் வா, போய் வா, போ.
வா, போயிட்டு போய் வரட்டுமா?
அது தொட விட மாட்டீங்கல்ல. நீ போட்டு நான் பண்ண போற போடாப்பா.
தம்பிமார்களே,
அண்ணா
கண்ணே போல்தோரி
சுவாமி என்னண்ணா
பெரியோர் தரிசனத்தை அதாவது நல்ல முறையாக அந்த தரிசனத்தை நல்ல நல்ல வார்த்தை.
முடிஞ்சிச்சுண்ணா. நல்லா நல்லா வாத்துனாங்களா நம்மள? நல்லா வாத்துனாங்க.
சரி
கானகத்துல எந்த இடைஞ்சலும் வராது நம்மளுக்கு, வராது.
வருவாரே.
சரி.
ஆ ம்
ஆனால்
அதோ அந்த புறவை ஓராட்சி மலை அடிக்கும்.
அந்த ஆராய்ச்சி மணி அடிக்காத முன்னமே நம்ம நாட்டை விட்டு காட்டுக்கு புறப்பட வேண்டும்.
ஆ ஆமா.
அதை அடிச்சுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் நாங்கள் மறுபடியும் நம்ம காணலாம்.
ஆ
நம்ம ஊர் தான் காடுதான்.
ஆ
எப்படி பதிமூன்றுக்கு பதிமூன்று ஆயிடும்.
அப்படியா?
ஆமா.
ஓகே பதே
ஆ புறப்படலாங்க.
ஏனோ.